பை விழுந்துருமா?
சரியா பை கையில் வச்சுக்கோ.
கையில வச்சுக்கிட்டுமா?
ஆ.
சந்தைக்கு போயிட்டு வந்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறோம். என்ன ஊருன்னு சொல்லட்டுமா?
இது வந்து
வில்லேஜு. நாங்கள் கடைக்கு வரலான்னு வந்தோம். எங்கள் ஊரில் பண்டிகை போட்டிருக்காங்க. நேற்றே வந்துட்டோம். சரி கடைக்கு வரலான்னு வந்தோம். சரி இந்த இடத்தெல்லாம் சுற்றி காட்டலான்னு தான் நாங்கள் வீடியோ எடுக்கிறப்ப. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த இடம்லாம் பாருங்கள். நாங்கள் கடைக்கு எவ்வளோ தூரம் வரும். நீங்கள் அது வண்டி இருந்தால் தான் வர முடியும்.
பஸ் வசதியெல்லாம் கிடையாது.
பஸ் வசதியெல்லாம் இல்லை. கடையும் பக்கத்தில் இல்லை. கடை ஒரே ஒரு கடை மட்டும் தான் இருக்குது.
ம்.
வா போகலாம்.
போகலாமா?
ஆ ஏறிட்டு ஸ்டாப் பண்ணிடுறது லூசு. ஒரு என்ன தெரிஞ்சன்னா வந்துட்டாங்கன்ட்டு வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டோம். என்னடா இந்த பிள்ளைங்க இங்கே நின்று வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு நினைப்பாங்கன்ட்டு தான் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
அப்படியே
சரி, இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல.
ஆமாம்.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இங்கிருந்து அது வரைக்கும் தண்ணி இருக்கு. அந்த லாஸ்ட் வரைக்குமே தண்ணி இருக்கு.
நல்லா ஃபுல்லாக வில்லேஜுங்க. எல்லாம் எல்லாம் காட்டுவாசி ஏரியாங்க. எல்லாம்
மழையே இங்கே வரல, இருந்தாலும் இந்த தண்ணி மட்டும் குறையவே மாட்டேங்குது, இருந்தே தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா அங்கே தான் ஊர் சுடுகாடு இருக்குது. அந்த வழியை தான் நாங்கள் வீட்டுக்கு போகணும். ரோட்டோரமாகவே இருக்குது.
இங்கெல்லாம் பஸ் வசதியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
இன்னும் வாங்க. பஸ் வசதி இல்லை, கடை இல்லை.
ரொம்ப தூரம் நடக்கணும்.
பஸ் ஏறத்துக்கெல்லாம் போனோன்னா ஒரு 4-5 கிலோமீட்டர் நடக்கணும் இங்கே இருந்துட்டு. வண்டி இருந்தால் தான் இங்கே எல்லாமே பண்ண முடியும். இல்லைன்னா வண்டியெல்லாம் இல்லைன்னா அவ்வளோதான். வேலைக்கு போகிறதும் சரி, எல்லாமே சரி.
ஆமாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் போக வரைக்குமே எங்கள் ஊரை நான் காட்டுறேன். இன்னும் நான் வீடு காட்டவே இல்லை. வீட்டுக்கு போயிட்டு ஒரு வீடியோ போடுறேன். எங்கள் வீடு பார்ப்பீங்க.
ம்.
ஏறு, ஸ்டார்ட் பண்ணு வண்டியே.
ம்.
அம்மா, நாங்களே வந்து எத்தனை நாள் ஆகுது இங்கே வந்து? கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சா?
ம். ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம்.
2 வருஷம் ஆயிடுச்சா? என்ன சொல்கிற? இங்கே பாருங்க, அப்படியே நாங்கள் கொஞ்சம் தூரம் வரைக்கும் நாங்கள் காட்டிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு காட்டுறோங்க. வீடு எப்படி இருக்குன்ட்டு பாருங்க.
நல்லா பப்ளிக்காக போய் சொன்னேன். நல்லா.
பாருங்க, நாங்கள் கடைக்கு அந்த லாஸ்ட்டில் தான் போனோம். எங்கேருந்து எவ்வளோ தூரம் கடைக்கு வந்திருக்கோம் நாங்கள். இங்கே பாருங்க, ஏதோ ஒரு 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 வீடு மட்டும் தான் இங்கே இருக்கும். பாருங்க, சுற்றியுமே காடு தான் எல்லாமே.
அங்க பாருங்க, எல்லாம் நிறைய பேர் காட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க ஒரு கோயில் ஒன்று இருக்கு. இந்த கோயிலுக்கு தான் நாங்க வரலான்னு பார்த்தா ஒரு நாள் கூட சாமி கும்பிட வரவே இல்லை, சொல்லிட்டே தான் இருக்கோம்.
அம்மன் கோவில்.
ஆமா தானே? இது என்ன கோயில்?
அம்மன் கோவில்.
அம்மன் கோயிலா?
ஆ.
மாரியம்மன் கோயிலு?
ஆஹா.
அம்மன் கோயிலா? பாருங்க, இங்க ஒரு வீடு ஒன்று இருக்கு. அங்க ஒரு தாத்தாவை சைக்கிள்ல விட்டு இறங்குறாங்க. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க எங்க ஊரு. ஆனா எங்களுக்கு வேலைக்கு போறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்குன்னு சொல்லி தான் நாங்க வந்து வேற இடத்துக்கு போயிட்டோம். அது இல்லாம கொஞ்சம் டைம் சரியில்லைன்ட்டு. இன்னும் கொஞ்சம் தூரம் முன்னாடி போனோம்னா சுடுகாடு.
சுடுகாடு.
இதுதான் எங்க ஊர் சுடுகாடு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் எங்க ஊர் சுடுகாடு மாதிரியே தெரியாது. ரோட்டோரமாகவே தான் ஒரு கொஞ்சமா இருக்கும் இந்த காடு. அதுலயும் ஒரு கோயில் பாருங்க, இந்த சுடுகாட்டுக்குள்ளேயும்.
அது போய்
வேப்ப மரம் சுத்தியும் கட்டியிருக்கு.
அது துணி எடுத்து போட்டுருக்குறேன்.
இதுதான் இந்த பாய்ஸ் எல்லாம் அவுட் சைடு வருவாங்க.
ஏய்,
ஆமா தானே?
போதும், ட்ராப் பண்ணிடு.
இங்க பாருங்க, அந்த லாஸ்ட்ல தான் நாங்க வீட்டுக்கு போகணும்.
ட்ராப் பண்ணிடு.
நான் வீட்டுக்கு போயிட்டு எங்க வீடு எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
ட்ராப் பண்ணிடு.
என்ன சரி பண்ற?
டேய், இதே தான் உள்ள போய் எல்லாம் கஜார் பண்ணி விட்டு வந்துடுறான்.
டேய், மஞ்சள் ஆட்ட வருது. மாமா தண்ணி ஊத்து, மாமா தண்ணி ஊத்து.
ஏய், இப்ப என்னன்னு சொன்ன?
அத்தை மேல
கொம்பு இல்லை, மயிறு இல்லை.
இம்மா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுடா.
ஆ,
மஞ்சள் தண்ணி கலக்கி வை, மஞ்சள் தண்ணி.
மயிருன்ட்டு கெட்ட கெட்ட வார்த்தை பேசினா அவங்க என்ன பேசுவாங்க?
ஆ, மஞ்சள் தண்ணி போட்டு கலக்கிய அத்தை மேலே ஊற்று, மாமா மேலே ஊற்று.
ஏய் அப்பா பண்ணிருவா அப்படியே.
20 மணி நேரம் அந்த போனு கையில் வச்சே தான் இருக்கிறான்.
அத்தை மேலே ஊற்றலாம்டா தண்ணி. நதியா மேலே ஊற்றலாம், ஆட்டோக்கார மேலே ஊற்றலாம், அவன் பொண்டாட்டி மேலே ஊற்று,
வயிறு மேலே முன்ன வயிறு மேலே மேலே ஊத்துடா.
ஆயிரம் மேலே ஊற்று. நெசமாண்ணா ஒரு போனியை கலக்கி, ஒரு போனியை கலக்கி வெள்ளத்து மேலே ஊற்று. அப்பா மேலே ஊற்றக்கூடாது, மாமா மேலே தான் ஊற்றணும்.
ஆ, ஃபஸ்ட்டு
என்ன சொத்த பண்ணி போறா?
அதான் ஒரு ஃபஸ்ட்டு ஊ மேலே.
தனியா ஞாபகம் இருக்கா?
என்னது?
நான் சங்கையில இருக்கும்போது நான் வேற பையனை கல்யாணம் பண்ணிட்டு போறேன்னு சொன்னதுக்கு இவன் சொன்னது கையில செருப்பு எடுத்து வச்சுட்டு ஞாபகம் இருக்கா?
ஆ, அப்பெல்லாம் அவன் சின்ன பையன்.
இப்படியே நோண்டிட்டே இருந்தா கம்முனுப்பா. இதுதான் என்ன நோண்டும்.
இல்லைன்னா நாங்க இல்லைன்னா நீங்க என்ன பேச்சு பேசிருப்பீங்க.
எதுவும் வேணுமாண்டா வாடி.
ஞாபகம் இருக்கா?
ஏமாமா தின்னுக்கிட்டே இருக்குது. ஆ
சாப்பிடுவாப்ல. ஒரு நாளைக்கு பசி எடுத்துனா 6 மணிக்கு எழுந்து உட்காந்து சாப்பிட்டுருப்பா.
ஆ
ஒரு நேரம் தான், 1 hour 1 நேரம்.
ஆ
இன்னைக்கு இப்படிதானே பண்ணுச்சு.
சாப்பிட வேண்டியதா?
ம் ம்
6 மணிக்கு எந்திரிச்சு.
உண்மைதானே? இந்தா உங்க தம்பி.
இவன் எந்திரி 6 மணி சோத்திங்கும் போது மணி 5.
நைட்டு 12 மணி.
அஞ்சா?
ஆ.
12 மணிக்கு தின்னான்.
பண்ணா
12 மணி.
12 மணியே
12 மணிக்கு ஒரு டைம்.
நான் செல்லு பார்த்து 1 மணி, 1 மணி.
ஒரு மணி இல்ல, 2:30 மணியா என்னமோ.
வயிறு வேலை இங்க பாரு, வயிறு வேலை 12 மணிக்கு தின்னான், 2 மணிக்கு, 3 மணிக்கு, 5 மணிக்கு.
ஆ?
ஆஹா.
யா.
அவனும் அப்படியே தான்.
இப்பயுமே வா.
ஆமா.
அது எப்படி திங்கணுமோ அப்படிதான் திங்கணும், தேவையில்லாம தின்னக்கூடாது.
சோறு இருக்கணும். அவன் எந்திரிக்கும் போது பேச சோறு இருக்கு, இல்லைன்னா அவ்வளோதான்.
ஆ?
ம்.